இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், சோத்துப்பாக்கம், அச்சரப்பாக்கம், செய்யூர், சித்தாமூர் ஆகிய பகுதிகளில் சாலையோரங்களிலும் பேருந்து நிலையங்களிலும் வசித்து வரும் நரிக்குறவ சமூக மக்கள் அனைவரும் அரசின் உத்தரவின்படி இரும்புலி ஊராட்சியின் சிறுகரணை பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக குடியமர்த்தப்பட்டனர். குடிநீர், சாலை, மின்சாரம் என எந்தவித அடிப்படை வசதிகளுமே இல்லாமல் வசித்து வரும் நரிக்குறவ சமூக மக்களை தற்போது வனப்பகுதிக்கு அருகே குடியமர்த்த முயற்சிகள் நடைபெற்று வருவதாக புகார் எழுந்துள்ளது.
நாங்கள் இங்கே வந்து இருபது வருஷமாக அறுபது குடும்பமாக வசிச்சுட்டு வந்துகிட்ருக்கோம். இங்கேருந்து இங்கே வந்து பட்டா ப்ரூஃப் ஆகிருக்கு. எங்களுக்கு வந்து இடத்த மாற்றி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்கேயே நாங்கள் எங்களால் வாழ முடியல. பூச்சி போட்டு இங்கே வந்து காடாக இருக்குது. இதுவே நாங்கள் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி இருக்கிறதே எங்களால் முடியல. இது வந்து எங்களுக்கு கரண்ட்டு வசதி, வீடு வசதி எங்களுக்கு தராமல் பட்டா இந்த ஊருக்கு வந்துருக்குது. அகலின்ற ஒரு ஊரில் வந்து எங்களை இட்டுன்னு போய் விட்றாங்க. ஆனால் அந்த ஊர் வந்து பெரிய காடு. அங்கே இங்கே இருக்கிற பூச்சி போட்டு எங்களால் தாங்க முடியல, அடிக்க முடியல, கவனிக்க முடியல. அங்கே போயிட்டால் நாங்கள் எங்களோட நிலமை எப்படி? குழந்தைங்க வந்து அங்கங்கே மானாவாரியாக சுற்றிட்ருக்கும். அது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம்.
தமிழகத்தில் வசித்து வரும் நரிக்குறவர் மற்றும் குருவிக்காரர் சமூகத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் இணைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கிய பின்பும் அவர்களுக்கான எந்தவித பலனும் உரிய நேரத்தில் கிடைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் மதுராந்தகம் அருகே வனப்பகுதியில் இலவச வீடு கட்டித் தருவதாக கூறி இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வரும் நரிக்குறவ மக்களை சிறுகரணை பகுதியில் இருந்து வெளியேற்ற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நாங்கள் சிறுகரணை வசிக்கிறோம். இருபது வருஷம் இங்கே இருக்கிறோம் சார். இருபது வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு எப்படின்னு வீடு வாசல் கட்டி நாங்கள் இங்கே கிடக்குறோம் சார். திடீர்னு நான் உங்களுக்கு வேறு இடம் கொடுக்குறேன்னு அப்படி சொல்லிட்டோன்னா எங்களுக்கு மனசு கேட்கல. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு மரம் செடி கொடி எல்லாம் வளர்த்தி திடீர்னு வேறு இடம் காட்டுறாங்களே அப்படின்னு சொன்னாங்க சார். அதனால எங்களுக்கு வேறு இடம் காட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க சார். பாரிஸ்கார இடத்துல கிட்ட காட்டுறாங்க சார். நாங்கள் ரோட்டில் போடுறான்னு நாங்கள் ரோட்டில் போனோன்னு வண்டி எடுத்துன்னு பாரிஸ்காரர் எங்களை பார்த்தோன்னு கூட எங்களுக்கு கைக்கு நிற்க வச்சுட்டு எங்கள் பேக்கெல்லாம் அப்படி செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நாங்கள் அவங்க பக்கத்திலே இருந்தால் எங்களுக்கு டெய்லி தொல்லை பண்ணுவாங்கள்ல சார். நாங்கள் எங்கே போய் நாங்கள் மண் எட்டணும் சார்?
பல ஆண்டுகளாக போராடி குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை உள்ளிட்ட அடையாளங்களை பெற்றிருக்கும் நரிக்குறவ சமூக மக்களை வனப்பகுதிக்கு இடமாற்றம் செய்வதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் பறிபோவதோடு வனத்துறையின் தொந்தரவும் அதிகமாக இருக்கும் என்பதால் இடமாற்ற முயற்சிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
இங்கே இருக்கிற நரிக்குறவர் மக்களுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு இருபது வருஷமாக வந்து சோத்துப்பாக்கம் மேல்மருவத்தூர் பகுதியில் இருந்தவங்களை வந்து இங்கே அப்போது இருந்த அதிகாரிகள் வந்து இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு வீட்டு மனை பட்டா தரோம், வீடு தரோம், அரசுடைய சலுகைகள்லாம் தரோன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து அமர்த்தினாங்க. அமர்த்தி வந்து இங்கே வந்து அவங்களுக்கான voter I D, ration card, Aadhaar அட்டை, பேங்க் பாஸ்புக்கு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், இந்த மாதிரி அனைத்துடைய ஆவணங்களும் இங்கே இதே பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. இவங்களும் வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்களும் வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துலையும் இப்போ வேலைகள் செய்கிறாங்க. மத்திய அரசு திட்டமான ஜன்மன் திட்டத்தின் கீழ் வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இவங்களுக்கு ஒரு நாற்பது வீடுக்கு நபருக்கு வந்து அந்த திட்டத்தில் வந்து இவங்களை பேரை வந்து இணைச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து மாநில அரசு வந்து இவங்களுக்கு கட்டாயமாக வந்து வீடு மற்றும் பட்டாலாம் வழங்கணுன்ற அடிப்படையில் வந்து இவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸை வந்து அரசாங்கம் பண்ணின்னுக்கிறாங்க. இதுக்கிடையில் என்ன பண்ணுறாங்க, இந்த பகுதியை விட்டுட்டு வேறு ஒரு தாலுக்கா இங்கேருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற அகலிமாத்தூர்லேருந்து இங்கே போங்க, இந்த பகுதி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பகுதிக்கே வந்து இவங்களுக்கு வந்து பட்டா வந்து கடந்த இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செய்யூர் தாசில்தார் வந்து இவங்களுக்கு பட்டா வழங்கியிருக்கிறாங்க. வழங்கிட்டு இதுக்கிடையில் என்ன யார் அழுத்தம் கொடுத்தாங்க என்னன்றது விவரம் தெரியல. ஆனால் அதை மறைச்சி திடீர்னு வந்து இவங்களுக்கு வந்து அகலி மாத்தூர்ன்றது ஏறக்குறைய இங்கே பதினஞ்சு கிலோமீட்ரு வேறு தாலுக்கா, கம்ப்ளீட்டாக வேறு தாலுக்கா. இந்த இருபது வருஷமாக இந்த பகுதியில் இருந்த வாழ்ந்த இந்த பொதுமக்களை அப்படியே தூக்கின்னு போயிட்டு வேற ஒரு தாலுக்காவில் நீங்கள் குடியமர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வாழ்க்கையையே போராட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நரிக்குறவ சமூக மக்களை பழங்குடியின சமூகத்தில் இணைத்து மத்திய அரசு பிறப்பித்திருக்கும் உத்தரவு ஆறுதல் அளித்திருக்கும் நிலையில், அதன் மூலம் கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெற முடியாத வகையில் இடமாற்றம் செய்யும் முயற்சியை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.